Vijaysethupathi டக்குன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டார். அடுத்த 24 மணி நேரத்தில் உங்களில் ஒருத்தர் வந்து Elimination செய்யப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லி அப்படியே எல்லாரும் வந்து ஷாக் ஆகிட்டாங்க. நம்மளுக்கே வந்து ஷாக் ஆயிருச்சு, என்னடா இப்போ தான் வந்து உள்ளே போனாங்க, அடுத்த 24 மணி நேரத்தில் ஒருத்தர் எலிமினேஷனா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டாங்க. அதாவது இப்போ 18 பேர் வந்து உள்ளே போயிட்டாங்க. இதில் வந்து இந்த ஃபேட்மேன் ஆரம்பிச்ச ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா, அதாவது உங்களுக்கு வந்து சிங்கிள் பெட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆண்களில் ஒருத்தரை ஒரு வீக் வந்து நாமினேஷன் பண்ணக்கூடாது, உங்களுக்குள்ளே பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பண்ணாங்களே. அதுக்கப்புறம் வந்த Jacqueline, அதுக்கப்புறம் அந்த Dharshika அவங்களாம் வந்து ஃபைட் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து ஒத்துக்க முடியாது, அதுக்கு எதுக்கு நீங்கள் வந்து ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சுனிதா அவங்க ஃபஸ்ட்டு ஒத்துக்கிட்டாங்களா, அவங்களோட சண்டை போட்டிருக்காங்க. அது வந்து அதெல்லாம் வச்சு எல்லோரும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அதை வந்து கேட்டுருக்காரு. ஃபேட்மேன் வந்து பதில் சொல்லிருக்காரு. அந்த பதில் சொல்லி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு உங்களுக்குலாம் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. சொன்ன உடனே டக்குன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டார். எல்லாம் வந்து ஷாக் ஆகிட்டாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. ஐயோ அதுவும் இந்த சௌந்தர்யா நஞ்சுண்டனால நான் ஃபஸ்ட் வாரமோ போயிடுவோமோ அப்படிங்கிற பீதியில் ஆயிடுச்சு. இல்லை இல்லை நான் என்ன பண்ணுறது, எனக்கு ஒன்றுமே தெரிலையே அப்படிங்கிற ரேஞ்சுக்கு. அதாவது இப்போ வந்த 18 பேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அர்ணவ், அதுக்கப்புறம் தீபக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இன்னும் இந்த நான் முத்துக்குமாரன் அவங்கெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராங் பிளேயராக இருக்காங்க. இந்த பக்கம் யார் ஸ்ட்ராங் பிளேயர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. Dharshika கொஞ்சம் நல்லா பேசுகிறாங்க. அதே மாதிரி என்ன நம்ம வந்து நிறைய எதிர்பார்த்தோம் இந்த விஜய் ஆனந்திட்டு அவங்க ஒன்றும் பேச மாட்டேங்கிறாங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பெண்களில் வந்து யார் இருக்கா, Jacqueline இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வாய்ஸ் அவுட் பண்ணுறாங்க. இவங்க அப்புறம் சுனிதா எப்பயுமே லொட லொடன்னு பேசிக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்படி ஒரு மிகப்பெரிய முடிவை போகிற போக்கில் அவங்க எடுப்பாங்க, ஒரே ஒரு இதுலேயே வந்து எடுப்பாங்க. 24 மணி நேரத்தில் ஒரு ஆள், அந்த ஒரு ஆள் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபயர் வந்து போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட்மேன்ட்டை வந்து Jacqueline சண்டை போட்டிருக்காங்க. அது எப்படி வந்து எங்கள்கிட்ட கேட்காம வந்து முடிவு எடுக்கலாம், அந்த ஒரு வாரங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபேட்மேனு தீபக் இவங்கள்ட்ட எல்லாம் பேசியிருக்காங்க ஆண்கள்கிட்ட. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட்மேன் சொல்கிறாங்க, அது நீங்கள் எங்கள்கிட்ட பேசி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போய் யார் எங்களுக்கு வந்து சம்மந்தம் சொன்னாங்களோ அவங்கள்ட்ட போய் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு இஷ்யூ வந்து போயிட்டுருக்கு. அதுவுமே கேட்கறதுக்கு வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இன்றைக்கி நைட்டு விடிய விடிய லைவ் போயிட்டுருக்கோம். பார்த்துட்டு நம்ம அப்பப்போ வந்து அப்டேட் கொடுப்போம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.